இந்தா. தூக்கியா தூக்கியா, மேலே தூக்கியா, தூக்கியா, இங்கே பாரியா, போசக்கூடியா.
அப்படியே போடுறா.
யோ.
தம்பி இருப்பா, ஏன் அப்படி தம்பியா அக்காவா?
இங்கே பாரு, இங்கே பாரு. அதுட்டே கேளு, குளம் கொத்துறான். ம்.
எவரு?
ம்.
வணக்கம், உங்கள் வளரி மீனவன். ஒரு இடத்துக்கு வந்தான், ஸ்பாட்டுக்கு வந்தான். இது எந்த ஏரியான்னு தெரியல. ஒரு நண்பர் கூட்டு வந்தாப்புல வந்தான். போட்டோம், ரொம்ப நேரம் ட்ரை பண்ண ஒன்றும் அடிக்கலை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 1 மணி. 1 மணிக்கு இது வந்து அடிச்சிருக்கு.
It's medical miracle.
பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். வேறு ஏதாவது மீன் அடிச்சுன்னா அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இப்போதைக்கு ஒன்று தான் அடிச்சிருக்கு. நல்ல சைஸ் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு நாட்டு விரால். அதுவும் அது வந்து இந்த வியட்நாமுக்கும் நாட்டு விராலுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
வந்துட்டேன் சார்.
இது இந்த நல்ல அந்த பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளோடு இருக்கும். இந்த மஞ்சளோடு இப்படி இருந்தால் அது வந்து நாட்டு விரால். இந்த வியட்நாம் விராலுங்கிறது வந்து நம்ம இந்த குத்தகை கம்மால வளர்ப்பு மீன் விடுறது. அது வந்து உங்களுக்கு அந்த பிளாக்கு வெள்ளை மட்டும் இருக்கும். இந்த நாட்டு விரால் அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆக்ஷன் இருக்காது. நாட்டு விராலுங்கிறது வந்து நல்ல ஒரு ஹெவி ஆக்ஷனாக இருக்கும், டப்பு டப்புன்னு அடிக்கும். இந்த வியட்நாம் அப்படி இருக்காது. நல்லா பாருங்கள், நல்லா சைஸுங்க பாருங்கள். நாடு நல்ல நாட்டு விரால். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பார்த்துட்டு.